அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்பது, எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா இந்த வாரத்திலேயாவது நமக்கு நல்லதாக ஏதாவது சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பெரும்பாலும் ராசி பலன் பார்க்கக்கூடியவங்கெல்லாம் நம்ம இருப்போம். அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலையில் ஏதாவது மாற்றம் இருக்கா, தொழிலில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கா, உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கா, வியாபாரத்தில் ஏதாவது முன்னேற்றம் வருமா, நிதியில் ஏதாவது முன்னேற்றம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வார்த்தைகள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய மீனராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. சரி, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாங்க அப்படின்னாலும் அவங்களால முடியாது அப்படிங்கிற சொல்லே அவங்களுக்கு இருக்காது. இதை நான் செய்து முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் பேசக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே முயற்சி செய்வாங்க. அதே மாதிரி முயற்சி செய்யறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்க எப்பவுமே மற்றவங்க யோசிக்கிற மாதிரி ஒரே மாதிரி யோசிக்க மாட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நல்ல புத்தி கூர்மை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தனக்கு தனக்கு என்று கொஞ்சம் அதிகம் சேமித்து வைத்து கொள்ளக்கூடியவங்களா நம்மளுடைய மீன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு வர்ற து துக்கத்தையும் தனக்கு வந்த துக்கமாக நினச்சி, மற்றவங்களுடைய சந்தோஷத்தை தனக்கு வந்த சந்தோஷமாக நினச்சி ரொம்ப ஒரு ஜாலியான இதாக நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்க இப்படி நினைக்கிறதுனாலே என்னமோ நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த மீன ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல போய் உதவி செய்யக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க.
அப்படி உதவி பெற்றுக்கொண்டவங்க பிற்காலத்தில் இவங்களை நினச்சி பார்ப்பாங்களா அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். உதாசீனப்படுத்திடுவாங்க. அதை பற்றி அவங்க கவலையே பட மாட்டாங்க. மீண்டும் அவங்களுக்கு வந்து உதவி செய்யவும் மாட்டாங்க. மற்ற எந்த ராசிக்காரங்களுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு தான் இருக்குது. பன்னிரெண்டு ராசிகள்லேயே நிறைவான ராசி அப்படின்னு பார்த்தா மீன ராசியை தான் சொல்லுவாங்க. குருவோட கரத்துவம் பெற்ற ராசியும் நம்மளுடைய மீன ராசி தான். தூய்மையும் வாய்மையும் மிக்கவங்க நம்மளுடைய மீன ராசிக்காரங்க தான். மீன ராசிக்காரங்க பலம் இவங்கள ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறது தான். பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவி செய்கிறது தான் இவங்களுடைய பலவீனமாகவே இருக்கும். நல்லவர்களாகவே இருப்பாங்க. அவர்களை தவிர இவங்க நல்லவர்களாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னுட்டா அவங்களுக்கு ஒளியே தெரியாது அப்படின்னே சொல்லலாம். அந்த பிரச்சனையில் போய் ரொம்ப எளிதாக மாட்டிக்க கொள்ளக்கூடியவங்கள நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. வாழ்க்கையை பல விஷயங்களை இவங்க இழந்திருப்பாங்க. இருந்தாலும் இந்த நாள் வரைக்கும் எப்படியோ இருந்துட்டோம், இனியும் இப்படியே இருந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் யோசிக்கக்கூடியவங்கள நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீன ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் உறவினருக்காகவே பிறந்தவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க மீன ராசிக்காரங்க உதவக்கூடியவங்களை நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாற்றுறது இதெல்லாம் நம்மள மீனராசிக்காரங்க சிறப்பான சாதனை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விவசாயம், கால்நடையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கிறோம்? ராசியில ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு செவ்வாய், பஞ்சம ஸ்தானத்துல சூரியன், புதன் ஏழு நாட்களும் வக்கரம் அடைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன், கலஸ்திரஸ்தானத்துல கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் குரு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் சாரம் பெற்றிருக்கிறார். விரும்பக்கூடிய அனைத்துமே இந்த டைமில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. பயன் தரும் காரியங்களில் நிறைய ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அதே மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக தான் முடிய போகுது. உயர் அந்தஸ்து, அதே மாதிரி நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரியெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மனோதைரியம் அதிகரித்து காணப்படும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான திடீர்னு சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் ஏற்படும். வழக்கம் போல் வியாபாரத்தில் திடீர்னு பணம் வரும், திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க.
அதே மாதிரி ப நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு வழக்கம் போல் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த வாரத்தில் நடக்க இருக்கு. எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்பும் ஒரு புதியவரோட அறிமுகமும் இந்த வாரத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் மற்றவங்க கிட்ட சகஜமான நிலை காணப்படும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. பெண்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமையாக செயல்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக நிறைவேறும். அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையுமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நிறைய நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு. வீண் குழப்பம் வேண்டாம். எடுத்து வைக்க ஒவ்வொரு காரியத்திலையுமே சின்ன சின்ன தடைகள் இந்த வாரத்தில் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் எடுத்து வைக்கிறது ரொம்பவும் நல்லது. வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்லுங்க. பயணங்களில் வேகமாக வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி கவனம் தடுமாறாமல் இருக்கணும். இந்த வண்டியில் போகக்குள்ள செல்ஃபோன் பேசிக்கிட்டோ அல்லது மற்றவங்க கிட்ட யாரையாவது கிட்டயோ பேசிக்கிட்டோலாம் இப்போ பயணம் செய்ய வேண்டாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த வாரத்தில் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா இந்த வாரம் தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்தபடி புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதம் ஏற்படும். கவனமாக இருங்க. அதனால் வீண் மனக்குழப்பம்லாம் வேண்டாம். கிடைக்கும், கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களை கொஞ்சம் மெத்தன போக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடமாற்றமோ அல்லது பதவி மாற்றமோ ஊதிய உயர்வோ இதெல்லாம் ஏதாவது இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் குடும்பத்தில் இருக்கிறவங்கள உங்களுடைய செயல்களை பார்த்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் அப்பப்போ ஏற்பட்டு நீங்கும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். பிள்ளைகளோட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் தந்தையாரோட உடல் நலத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ரேவதி நட்சத்திரக்காரர்களே. மேலும் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பெருமாளையும் தாயாரையும் வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வறுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கல்வி அறிவும் நல்லா பெருக ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானையும் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. பெருமாளை போய் சனிக்கிழமையில துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பல சாதனைகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பொறுமையும் நிதானத்தையும் இந்த வாரத்தில் கடைபிடிங்க. Thank you.